ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 343 ஆசிரியர்களுக்கு பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர்களாக பதவி உயர்வு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நமக்கு வந்து ஹெச்எம்ஸ்க்கான ப்ரொமோஷன் கவுன்சிலிங் இதெல்லாமே முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 400 பள்ளிகளுக்கு மேலே வந்து வேக்கன்சி வந்து சொல்லியிருந்தாங்க. தற்போது 343 பேருக்கு பார்த்தீங்கன்னா மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களாக பதவி உயர்வு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. நமக்கு எம்எஸ்சியில் பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் இது எல்லாமே நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5000க்கும் மேற்பட்ட இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து இடமாறுதல் பெற்றுள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. அதே போல் முதுகலை ஆசிரியர்லேருந்து பதவி உயர்வு பார்த்திங்கன்னா ஹெச்எம்ஸாக 343 டீச்சர்ஸ் வந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது குறித்து பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தற்போது நிகழ் கல்வியாண்டில் பார்த்திங்கன்னா +2 பொதுத் தேர்வை கருத்தில் கொண்டு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. ஜூலை 31ஆம் தேதியோட ஆசிரியர் கலந்தாய்வு நிறைவு பெற உள்ளது. அரசாணை 243 படி 2200க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வந்து பயனடைந்துள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிஜி டு ஹெச்எம் கவுன்சிலிங்கில் போனவங்க எத்தனை பேர் அப்படின்னா 343 பேர் வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து அப்டேட் நியூஸ் வந்துச்சுன்னா நம்ம அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.